வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்முடைய சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள், ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க. வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க. நான் சொல்கிறேன், ஓடிக்கொண்டே இருக்கிறேன், நீங்க ஓடிக்கொண்டே இருங்க. ஆமாங்க, ஓடிக்கொண்டே இருங்க. ஆனால் இடையில இருக்கிற டிஸ்டர்பன்ஸு, தடைக்கற்கள் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்பட்டு தடை பண்ண முடியாத எத்தனை சக்திகள் எழும்பி நின்றாலும் நான் சொல்லுகிறேன், உங்கள் ஓட்டத்தை நிறுத்தவே முடியாது. நீங்களாக நிப்பாட்டினாதான் உண்டு தவிர எந்த சக்தி நிப்பாட்ட முடியாது. நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டத்தில், போய் கொண்டிருக்கிற டிராவலில் ஆயிரம் பிரச்சனைகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நீங்கள் ஒடுங்கி போவதில்லை. ஏனென்றால் தாவீது சொல்ல, மரண பள்ளத்தாக்கின் வழியாக நடந்தாலும் நான் பயப்பட, I don't care. ஏனென்றால் கடவுள் என்னோடு கூட இருக்கிறார். ஆம், உங்களை படைத்த தேவன், உங்களை ரட்சித்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. நடத்துங்க. ஓடிக்கொண்டிருக்கிறீங்க, ஓடிக்கொண்டே இருக்கிறீங்க. யாரையும் நம்பி சார்ந்து வாழாதீங்க. தேவனை சார்ந்து கொள்ளுங்கள். எல்லா உறவுகள் மாறி போனாலும், நண்பர்கள் மாறி போனாலும், எல்லா நபர்கள் மாறி போனாலும் கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாத கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். பிரம்மாண்டமா செய்யுங்க. இப்போ ஆல்ரெடி சூப்பரா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதை செஞ்சுக்கிட்டு அடுத்தது என்ன பண்றதுன்னு நினைக்காதீங்க. இது வரைக்கும் செய்வதற்கு வழிகளை வகுத்தவர், இதுவரைக்கும் நீங்கள் செய்வதற்கு உதவி செய்தவர், இன்னும் புது புது வழிகளை திறப்பார். உங்களுக்கு உதவி செய்வதற்காக புது புது மனிதர்கள் ஏற்கனவே இந்த உலகத்துல பிறந்து ஆல்ரெடி அவங்க சம்பாதித்து ரெடியா இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்க கயரத்துல கொடுப்பாங்க, லட்சங்கள் கோடிகளை கொடுப்பாங்க. நீங்க வெற்றி பெறுவீங்க, நீங்க ஜெயம் பெறுவீங்க. அதன் பிறகு என்னங்க, உங்க ஊழியம், உங்க பிசினஸ், உங்க வியாபாரம், உங்களோட கான்ட்ராக்ட், நீங்க செய்கிற வேலை, டிபார்ட்மெண்ட் எல்லாம் வேற லெவல் நண்பா, வேற லெவல் இருக்கும் பாருங்க. அப்படி வேற லெவலுக்கு என்ன நடக்குது, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைப்பார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெத்தபாளையம், ஹாஹா பெரியபாளையம்.